துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
என்னருகிலே கண்ணருகிலே நீ வேண்டுமே, மண்ணடியிலும் உன்னருகிலே நான் வேண்டுமே. சொல்ல முடியாத காதலும் சொல்லில் அடங்காத நேசமும்.
மாமா கீழே போலாமா? நம்ம ரொம்ப நேரம் நடந்துட்டோம், கீழே போகலாம் மாமா.
அடிய பொண்டாட்டி, நீ நடந்த இதை நான் நம்பணும். வந்ததுலேருந்து என் கூட தானே நின்றுட்டு இருக்கேன். நடடி, நடந்தா தாண்டி பொண்டாட்டி நல்லா இருக்கும். இங்க பாருமா, டாக்டர் சொன்னது ஞாபகத்துல இருக்கல? சும்மா ஒரு நாலு ரவுண்டு தான். வா, மாமா கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே நடந்துட்டு அப்புறம் கீழே போயிடலாம், சரியா?
<laughs> மாமா டாக்டர் எத்தனை மணிக்கு நடக்க சொன்னாங்க? நீங்க எப்ப கூட்டிட்டு வந்திருக்கீங்க? மார்னிங்ல நடக்க சொன்னாங்க. ஆனா நீங்க என்னடானா ஈவினிங் ஆறு மணிக்கு கூட்டிட்டு வரீங்க.
சாரிடி பொண்டாட்டி, நீ ஏன் பார்த்துட்டு தானே இருக்க மாமா எவ்வளோ பிஸியாக இருக்கேன்னு. கல்யாண வேலைக்கெல்லாம் போயிட்டு இருக்கலாமா? இன்னும் ரெண்டு நாள் தாம்மா. இன்னும் ரெண்டு நாள்ல கல்யாணம் எல்லாம் முடிஞ்சிடும். அப்புறம் என்ன, மாமா டோட்டலாக ஃப்ரீ தான். அப்புறம் என் பொண்டாட்டி கூட வாக்கிங் என்ன ஜாக்கிங் எல்லாம் போகலாம், சரியா?
சரி சரி, எனக்கும் தெரியுது மாமா ரொம்ப பிஸியா இருக்கீங்கன்னு நல்லா தெரியுது. அப்புறம் மாமா கல்யாண வேலைலாம் கரெக்டா போயிட்டு இருக்கா? எல்லாம் நல்லபடியா போகுதா? உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கா மாமா? நான் மட்டும் இப்படி இல்லைன்னா உங்க கூட ஓடி ஆடி எல்லா வேலையும் செய்வேன். ம் இப்படி இருக்கிறதுனால நீங்க என்ன ஒரு வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க.
அடி பொண்டாட்டி, என் பொண்டாட்டியை வேலை செய்ய சொல்லிட்டு நான் வேடிக்கை பார்ப்பேனா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. எனக்கு என்ன வேலை இருக்கு? எல்லாமே ஆளுங்களை வச்சு செய்யறது தானே. எல்லாம் கரெக்டாக நடந்துட்டு இருக்கு. கல்யாணத்துக்கு பொண்ணு மாப்பிளையும் ரெடியானா மட்டும் போதும். அவங்களும் ரெடியாக தான் இருக்காங்க, நான் கூட ரெடியாக தான் இருக்கேன். கல்யாணத்துக்கு இல்லை, ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு. மறுபடியும் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போகலாமாடி?
ஐயே மூஞ்சி பாரு. போங்க மாமா, ஆல்ரெடி நடந்ததுக்கு தான் இதோ இப்படி நின்றுட்டு இருக்கேன். இன்னொரு வாட்டியோட ஃபர்ஸ்ட் எய்ட் கேக்குதா உங்களுக்கு? போங்க
என்னடி பொண்டாட்டி, அதுக்காக எதுவுமே இல்லாமலாம் இருக்கக்கூடாது. டெலிவரிலாம் முடியட்டும், அடுத்தது நம்ம பார்த்துப்போம், சரியா?
போங்க மாமா, உங்களுக்கு ரொம்ப தான் ஆசை.
ஏய், என் பொண்டாட்டி அழகா இருக்கும்போது எனக்கு இந்த ஆசை இல்லடி, இன்னும் நிறைய ஆசை கூட வைக்கலாம். அதுக்கு தானடி என் பொண்டாட்டி இருக்க.
ம் மூஞ்சி பாரு, போங்க.
ம்.
சரி சரி, நம்ம விஷயத்தை விடுங்க. ஆமா வெற்றி எங்க இருக்காரு? புது மாப்பிள்ளை எங்க? ஆளையே காணோம்.
அவன் எங்க இங்க இருக்கான்? அவன் மச்சானோட ஊரை சுத்திட்டு இருக்கான். டேய் வீடு அடங்கிருடா, இன்னும் ரெண்டு நாள்ல கல்யாணம்னா. ம் கேட்கலையே. அவங்க மச்சானுக்கு கல்யாண வேலைக்கு ஹெல்ப் பண்ண போறாராமா. அதான் ஆகாஷ் கூட போயிட்டு அங்க கல்யாண வேலைக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான் அவன். சரி விடு, மாமா மச்சான் இப்பல இருந்தே ஒன்னா இருந்தாதான் நல்லது.
அதனால போய் ஹெல்ப் பண்ணுடான்னு சொல்லி நானும் விட்டுட்டேன். இன்னும் ரெண்டு நாள்ல எப்படியும் இவன் அங்கே தானே போக போறான், சரிடா அப்படின்னு விட்டுட்டேன்.
அது எப்படி மாமா? என் குழந்தை இங்கதான் இருக்க போறாரு, சுஜி தான் இங்க வர போறா.
ஐயோடா, என் பொண்டாட்டி கல்யாணம் பண்ணி ஒரு ஒரு வாரமாவது அவன் அங்கே தாண்டி இருக்கணும், அப்புறமா தான் இங்கே வரணும். அதை தான் சொன்னேன்டி அவன் அங்கே இருக்க போறான்னுட்டு. அதுக்குள்ள பாடுறா, அது எப்படி என் தம்பியை விட்டுருவேன்? என் தம்பியை விட மாட்டேன், என் தம்பி பொண்டாட்டியும் விட மாட்டேன். ரெண்டு பேரும் இங்கே தான் வருவாங்க, போதுமா?
சரி சரி சரி, தெரியாம சொல்லிட்டேன், மன்னிச்சிடுங்க மாமா.
அது எப்படி மன்னிக்க முடியும்? மன்னிக்கணும்னு ஒரு உம்மா வேணும். உம்மா கொடுடி.
ம், அது உங்க புள்ள வருவான், வந்ததும் அவன்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க, நாளை தர மாட்டேன், போங்க.
ஏய், நான் கொடுத்ததுனால தான் புள்ளையே வந்திருக்கான். அது என்னடி நான் கேட்டா ஒரு உம்மா கொடுக்க மாட்டேங்கிற?
ஐயோ மாமா போங்க.
ம், உண்மை எதனடி சொன்னேன்?
ஆமாமா உண்மையதான் சொல்றீங்க. சரி சரி அது விடுங்க. அப்புறம் உங்க தங்கச்சி வீட்டுல கல்யாண வேலை எப்படி நடந்துட்டு இருக்கா கேட்டீங்களா? ஜென்னிக்கு ஃபோன் பண்ணீங்களா?
ஃபோன் பண்றதா? போய் பார்த்துட்டே வந்தாச்சுடி. அது எப்படி ஃபோன் பண்ணி கேட்பேன்? என் தங்கச்சிடி, என் தங்கச்சி கல்யாணத்தை நான் தான் நின்று நடத்தணும். அதனால அங்கேயும் எல்லா வேலைகளையும் எல்லாம் தரவா முடிச்சு கொடுத்து தான் வந்திருக்கேன். ஒரு பிரச்சனையும் இல்லை. அதான் சொல்லிட்டேனே, பொண்ணு மாப்பிள்ளை மட்டும் ரெடியானா போதும். ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு நீ நானும் ரெடியானா போதும். சீக்கிரம் ரெடி ஆயிடு.
ம், உங்களுக்கு ரொம்ப ஆசைதான், போங்க. சரி, அருண் மாமாக்கு நிம்மிக்கு கால் பண்ணீங்களா? என்ன சொன்னாங்க? நிம்மி எப்படி இருக்காளாம் கேட்டிங்களா? நான் கால் பண்ணணும்னு நினைச்சேன் மாமா, ஆனா எனக்கு டயர்டா இருந்ததா அந்த சமயம் தூங்கிட்டேன் மாமா.
அவ்வளோப்படாதடி என் பொண்டாட்டி. நான் எல்லாம் அப்டேட்ல தான் வச்சிருக்கேன். அருண் சகல கிட்ட கேட்கணுமா என்ன, நிம்மியை நல்லா பாத்துக்கிறீங்களான்னு? அதெல்லாம் கேட்க வேண்டிய அவசியமே இல்லையே. நானாவது கொஞ்சம் தான், அவரு எனக்கும் மேல நிம்மியை தாங்கு தாங்கு தாங்குறாரு பாத்துக்க. ஏதோ ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்களாமா நிம்மி கொஞ்சம் வீக்கா இருக்கான்னுட்டு. அதனால சொல்லவே வேணாமே உங்க மாமாவுக்கு, என் சகலைக்கு ஆ நிம்மிய அப்படியே கையாலேயே தாங்கிட்டு இருக்காருடி. நீ கவலைப்படாத, உங்க அக்காவுக்கு எதுவும் ஆகாது, பத்திரமா இருக்கா, போதுமா?
ஆமா மாமா, அன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா தானே செக்கப் போனோம். நீங்க கூட வரலாம், அத்தை தானே கூட வந்தாங்க. அப்போ நிம்மியை செக் பண்ண டாக்டர் நிம்மி ரொம்ப வீக்கா இருக்காதான் சொன்னாங்களே. என்ன வாக் பண்ண சொன்ன அளவுக்கு நிம்மியை வாக் பண்ண சொல்லவே இல்லை, ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க மாமா. எனக்கே அந்த சமயம் கொஞ்சம் பயமா தான் இருந்தது. ஆனா அருண் மாமா இருக்கும்போது நிம்மிக்கு ஒரு ப்ராப்ளமும் வராது எனக்கு தெரியும். இருந்தாலும் எங்க அக்கா நீ எங்க அக்கா கொஞ்சம் வீக்கா இருக்காளா, அதான் கொஞ்சம் கவலையா இருக்கு.
அப்படியே பொண்டாட்டி, என் சகல இருக்கும்போது உங்க அக்காவை நினைச்சு நீ கவலையப்படக்கூடாதுடி. இங்க பாரு, நீ உங்க அக்காவை நினைச்சு கவலைப்படுறேன்னு என்ன கவலையாக்கிறாதுடி. அப்படிலாம் இருக்காதுடி பொண்டாட்டி. நான் வேற இந்த கல்யாண வேலையில சுத்திட்டு இருக்கேன், இன்னும் கொஞ்சம் தான் பார்க்க முடியுது. கல்யாணம் முடிஞ்சதும் என் பொண்டாட்டி கூடவே தான் இருப்பேன். அதுக்குள்ள நீ கவலைலாம் படாத, சரியா?
ஐயோ மாமா, என் மாமா இருக்கும்போது நான் ஏன் கவலைப்பட போறேன்? அதெல்லாம் ஒரு கவலையும் கிடையாது. எங்க அக்காவை நினைச்சேன்னா கொஞ்சம் ஃபீலிங் ஆயிடுச்சு, அவ்வளோதான். எங்க அக்காவை எங்க மாமா நல்லா பார்த்துப்பாரு. என்ன என் மாமா நல்லா பார்த்துப்பாரு, அப்படிதானே மாமா?
அப்படியே தாண்டி என் செல்ல பொண்டாட்டி. என் பொண்டாட்டியை பார்த்துக்கிறத விட எனக்கு வேற என்னடி வேலை இருக்கு? என் பொண்டாட்டியை தான் பார்த்துக்கணும். சரி சரி, ஏதோ உனக்கு வளகாப்பை பற்றி பேசணும்னு சொல்லியிருந்தாங்க அம்மா. அத்தை வீட்டில் பேசணும். எப்போ பேசலாம்? நீயும் வரியா இல்லை நான் மட்டும் போய் பேசிட்டு வரவா?
மாமா அதுக்கு இன்னும் ரெண்டு மாசம் இருக்கேன் மாமா, அதுக்குள்ளவா பேசணும்?
தெரியலடி, அம்மா கேட்டாங்க, அது நான் உன்கிட்ட கேட்குறேன். எனக்கு இதை பற்றிலாம் என்னடி தெரியும்? நான் உன்கிட்ட கேட்குறேன் எப்போ போய் பேசலான்னுட்டு. அம்மா சொன்னாங்க மண்டபம் கிடைக்காது, அதனால கொஞ்சம் முன்னாடி போய் பேசணும்னாங்க. நீ சொல்லு எப்போ போய் பேசலான்னு.
அம்மா வெயிட் பண்ணுங்க, ஒரு மாசம் போகட்டும். எட்டாவது மாசம் போல நீங்களும் நானும் அம்மா வீட்டுக்கு போய் பேசலாம். அப்போ அம்மா என்ன சொல்றா, நம்ம பேச வேண்டியதே இல்லை மாமா, அம்மாக்கு தெரியாததா? அம்மா அதெல்லாம் கரெக்டா கணக்கு பார்த்து தான் வச்சிருப்பாங்களே. எங்க மாசத்தை அவங்க தான் கணக்கு பார்த்து வச்சிருக்காங்களே, அதனால அவங்க எல்லாத்தையும் கரெக்டா பண்ணிடுவாங்க மாமா.
அடியே பொண்டாட்டி, என் மாமனார் மாமியார் பற்றி எனக்கு தெரியாது, எல்லாம் கரெக்டாக பக்காவாக பண்ணிடுவாங்கன்னு எனக்கும் தெரியும். இருந்தாலும் அவங்களுக்கு எதுக்கு செலவு வைக்கணுமேனு பார்க்குறேன்டி. நம்ம போய் பேசுனா அதில் நம்ம கொஞ்சம் பார்த்து பண்ணலாம்ல, அதுக்காக தான்.
மாமா அதெல்லாம் அம்மா ஒத்துப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா ஒரு மாசம் போகட்டும், ஒரு மாசத்துக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் போய் பேசலாம் அம்மா கிட்ட, சரியா? அது மட்டும் இல்ல, அம்மா கண்டிப்பா எனக்கும் நிம்மிக்கும் ஒன்னாதான் வளகாப்பு வைப்பாங்களே. அப்போ நீங்களும் சரி ஆரன் மாமாவும் சரி, எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. என்ன பண்றீங்களோ பண்ணுங்க. எங்க அம்மா அப்பா விட்டு கொடுத்தா பண்ணுங்க, எங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லப்பா. நாங்க வந்து ஜம்முன்னு உட்காந்து வளகாப்பு பண்ணிப்போம், அவ்வளவுதான்.
அது என் மாமனார் மாமியார் கிட்ட நானும் என் சகலையும் பேசி போண்டி. ஆமா, ஒரே மண்டபத்துல ரெண்டு பேருக்கும் ஒரே டைம்ல வளகாப்பு வச்சா நல்லா தான் இருக்கும்ல. ஆல்ரெடி கல்யாணமும் ஒரே டைம்ல தானே வச்சாங்க. ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல தானடி கன்சீவாவும் ஆனீங்க. அப்போ ஒரே மாதிரி வளகாப்பையும் பண்ணிடுவோம். கவலையே படாதிரி என் பொண்டாட்டி.
ஆமா மாமா, உண்மையிலே நானும் என் அக்காவும் ரொம்ப கொடுத்து வச்சவங்க தான். நாங்க எதிர்பாராத ஒரு வாழ்க்கை தான் மாமா எங்க ரெண்டு பேருக்குமே கிடைச்சிருக்கு. என் அக்காவும் சரி நானும் சரி ரொம்ப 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 கொடுத்து வச்சவங்க தான். இந்த மாதிரி அழகான தங்கமான புருஷங்க கிடைச்சதுக்கு அதுக்கு எங்க அம்மா அப்பாவும் ஒரு காரணம் தான். அவங்க செஞ்ச புண்ணியத்தால தான் எங்களுக்கு இப்படி புருஷங்க அமைஞ்சிருக்காங்க. என் செல்ல புருஷன், என் செல்ல புருஷன், என் கருப்பு புருஷன், என் கருப்பு தங்க புருஷன்.
போதுண்டி, என்ன கொஞ்சம் இதெல்லாம் போதும், மிச்சதை வச்சுக்கோ. நம்ம பிள்ளைய வச்சு கொஞ்சணும்ல, அதுக்கு கொஞ்சம் வச்சுக்கோ, சரியா?
ம் அதுக்கெல்லாம் நிறைய ஸ்டாக் வச்சிருக்கேன். என் புள்ள வந்தோடனே எப்படி கொஞ்சறேன்னு பாருங்க. அப்ப உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாயிடும், பார்த்துக்கிட்டே இருங்களேன்.
ஏய் என்னடி இங்க பாரு, அங்கேயும் கொஞ்சணும், அங்க விட அதிகமா இங்க கொஞ்சணும், பாத்துக்க.
ஆ ரொம்ப ஆசைதான், போங்க. ஆ மாமா இங்க பாருங்க, உங்க பையன் இப்படி அப்படி போறான்னு நினைக்கிறேன். இங்கேயும் அங்கேயும் உதைக்கிறான் மாமா.
அட ஆமாண்டி, அடே தங்க குட்டி, இங்க பாருடா, அம்மா பாவம்ல, அம்மாவை ரொம்ப தொல்லை பண்ணக்கூடாது. அம்மா ரொம்ப பாவம்ல, என்னையே ஆல்ரெடி கட்டி மேய்ச்சிட்டு இருக்கா. அப்புறம் நீ வேறனா அம்மா தாங்க முடியாதுல்ல. அதனால அம்மாவை ரொம்ப தொல்லை பண்ணாம கொஞ்சமா தொல்லை பண்ணுங்க. வெளியில வந்து அப்பாவை தொல்லை பண்ணுங்க, சரியா? அப்பா உங்களை பாத்துக்கிறேன், ஆனா அம்மா மட்டும் தொல்லை பண்ணக்கூடாது. என் பொண்டாட்டி ரொம்ப பாவம்டா, ஆல்ரெடி என்ன வச்சு மேய்ச்சிட்டு இருக்காடா.
இப்படிதான் பிள்ளைகிட்ட பேசுவாங்களா? மூஞ்சி பாரு, ஒன்னும் பேச கூட தெரியல. நீங்க எப்ப மாமா இதெல்லாம் கத்துக்க போறீங்க?
சரிடி பொண்டாட்டி, இது ஃபர்ஸ்ட் டைம் தானே, இனி அடுத்தடுத்த பிள்ளைக்கெல்லாம் நல்லாவே எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுவேண்டி. ம் மூணாவது நாலாவது பிள்ளைக்கெல்லாம் இன்னும் சூப்பராக எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுவேண்டி.
அம்மாடியோ, மூணாவது நாலாவதா? ஐயையோ மாமா, நம்மளால முடியாது மாமா, என்னைய மன்னிச்சிருங்க. இந்த ஒண்ணுத்துக்கே நான் ரொம்ப பாடுபடுறேன் மாமா, இதுல மூணு நாலா? ம், நம்மளால முடியாது, போங்க.
ம் அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ முதல்ல என் தங்க கட்டியை பெத்து என் கையில கொடுத்துரு. நீயும் சமத்து போல என் கைக்கு வந்துடுடி பொண்டாட்டி, அது போதும்.
கண்டிப்பா மாமா, நம்ம தங்க கட்டி உங்க கைக்கு வந்துருவான், நானும் உங்க கைக்கு வந்துருவேன். நீங்க கவலையே படாதீங்க, சரியா? சரி சரி. ஆமா, நாளைக்கு எத்தனை மணிக்கு மண்டபத்துக்கு போறோம்?
நாளைக்கு நாலு மணிக்கெல்லாம் மண்டபத்துக்கு போகணும். ஈவினிங் நாலு மணிக்கு தான். அதுக்காக மார்னிங்கே சீக்கிரம் எழுந்திராத, சரியா? நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுடி. ஏன்னா நாளைக்கு ஈவினிங் மண்டபத்துக்கு போயிட்டா நாளன்னைக்கு மார்னிங் உன்னால தூங்க முடியாது, கொஞ்சம் ரெஸ்ட் கூட கிடைக்காது, பார்த்துக்க. இங்க பாரு, மண்டபத்தில் வந்து இப்படி போறேன் அப்படி போறேன், இங்கே நடக்கிறேன் அதை எடுக்கிறேன் இதை எடுக்கிறேன்னு ஒரு வேலை செய்யக்கூடாது. நான் மட்டும் பார்க்கும்போது உன் கையில ஏதாவது இருந்தது நான் மனுஷனா இருக்க மாட்டேன், பார்த்துக்க. நான் அம்மா கிட்ட ஆல்ரெடி சொல்லி தான் வச்சிருக்கேன், அம்மா கிட்டயும் அக்கா கிட்டயும். அவங்க செய்ய விட மாட்டாங்க. அதையும் மீறி நீ ஏதாவது செஞ்சேன்னு நான் பார்த்தேன் பொண்டாட்டி கடிச்சிடுவேன், பார்த்துக்க.
சரி சரி, நான் எதுவும் செய்யல, போதுமாப்பா சாமி, எதுவுமே பண்ணல. உங்க பிள்ளைய மட்டும் பத்திரமா பையில வச்சு கையில வச்சுக்கிறேன், சரியா?
அது போதுண்டி என் பொண்டாட்டி. கரெக்டாக டைமுக்கு சாப்பிடணும். இங்க பாரு, மாமா கல்யாண வேலையில இருப்பேன், அதுக்காக என்ன ஏமாத்துறேன்னு சொல்லிட்டு நீ சாப்பிடாம இருந்த டேப்லெட்லாம் எடுத்து வச்சுக்க. நாளைக்கு ஈவினிங்லேருந்து நாளன்னைக்கு மதியானம் வரைக்கும் கரெக்டாக எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி போட்டுக்கணுமா, புரியுதா? மாமா எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து வந்து என் பொண்டாட்டியை பார்த்துட்டு போவேன், சரியாடி? ஏய் டைமுக்கு சாப்பிட்றடி, டைமுக்கு டேப்லெட் போட்டுரு. என்ன
ஐயோ மாமா, நம்ம என்ன ரெண்டு பேரும் தூர தூரமா போறோம்? இந்த இருக்க கல்யாண மண்டபத்துக்கு தானே நீங்க வெளியில வேலை செய்ய போறீங்க, நான் உள்ள இருக்க போறேன், அவ்வளவுதானே மாமா. இதுக்கு என்னமோ என்னமோ என்னை விட்டுட்டு காஷ்மீர் பார்டருக்கு போற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, போங்க மாமா.
ஏய், இருந்தாலும் என் பொண்டாட்டியை விட்டுட்டு இல்லாட்டி வேலை செய்ய போறேன், அதுக்காக தாண்டி. என் பொண்டாட்டி வர இப்போ இப்படி இருக்கான்ல, அவளை பக்கத்துல இருந்து பார்த்துக்கணும். ஆனா பாரு, எனக்குன்னு எக்கச்சக்க வேலைங்க வந்துருச்சு.
நீ தாண்டி இப்போதைக்கு உன்னை பார்த்துக்கணும். என் பொண்டாட்டி என் குழந்தையும் சேர்த்து பார்த்துக்கடி.
சரி சரி சரி, என்ன எந்த வேலையும் செய்யக்கூடாது. டைமுக்கு சாப்பிடணும், டைமுக்கு மாத்திரை போடணும், நான் பத்திரமா இருக்கணும், உங்க பையனையும் பத்திரமா பார்த்துக்கணும், அவ்வளோதானே? கவலை விடுங்க, எல்லாமே கரெக்டாக பண்ணிடுறேன். போதுமா?
லவ் you என் பொண்டாட்டி.
வீர என் புருஷா.
என்ற நல்லவனே நல்லவனே, என் மாமன் அன்புக்கு கோயில் கொண்ட தெய்வம் கூட ஈடில்லையே. என் மனச மாமனுக்கு பத்திரமா கொண்டு செல்லு. இன்னும் என்ன வேணும்னு உத்தரவு போட சொல்லு. கை கொடுத்தா ஒருத்தனுக்கு கால் கொடுத்தா ஒருத்தனுக்கு மாரோட கட்டிக்கிட்டா பொம்பளை யாரது? மாத்தாடு மாத்தாடு மல்லிகை, மாத்தாடு மாத்தாடு மல்லிகை.
வளையலுக்கு கை கொடுத்தா கொலுசுக்கு தாங்கால் கொடுத்தா முந்தான சேலையத்தான் மாரோட கட்டிக்கிட்டா பொம்பளு. வான் சுமந்த வான் சுமந்த வெண்ணிலவ வெண்ணிலவ, தான் சுமந்த தான் சுமந்த பெண்டிலவே பெண்டிலவே.
மூணு மாசம் ஆன பின்னே முத்து வரும் முத்து வரும்.
தங்க நிலவுக்குள் நிலவொன்று மலருக்குள் மலரென்று வந்ததே, எந்தன் கனவுக்குள் கனவொன்று நினைவுக்குள் சுகமொன்று தந்ததே.
ஐயோ மேம், இப்படியே என்ன உன் மேலேயே வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தா நான் எப்ப நடக்கிறது? டாக்டர் சொன்னதெல்லாம் ஞாபகத்துல இல்லையோ?
டி பூனை குட்டி, எனக்கு எல்லாம் ஞாபகத்துல இருக்கு. ஆனா பயமா இருக்குடி. உன்னை நடக்க விட்டாலே கொஞ்சம் பயமா இருக்கே. நீ எங்க தரைய பார்த்து நடடினா என்ன பார்த்தே நடக்கிற. அப்ப தரையில ஏதாவது இருந்ததுன்னா தடிக்கிறோம்லடி. என்னை பார்த்துக்கிட்டே நடந்தா எப்படிடி?
ஐயோ மேம், எனக்கு உன்னை பார்த்தாதான் எல்லாமே கரெக்டா இருக்கு. அதனால தான் உன்னை பார்த்துக்கிட்டே நடக்கிறேன். என்னை எதுவும் பண்ணாது. நீ தான் என்னை பத்திரமா பார்த்துக்கிறியே. உன்னை மீறி என்னை என்ன பண்ணிடும்? யாரும் என்னை எதுவும் பண்ண மாட்டாங்க. நானும் எங்கேயும் தடுக்கி விழுந்துட மாட்டேன். அதான் பாதுகாப்பு வளையமா நீ இருக்கியே, அது போதாதா? இந்த நிம்மிக்கு ஒரு பெரிய பாதுகாப்பே இந்த அருண் தான். போதுமாடா என் மாமா?
அப்படி பூனை குட்டி, இங்க பாரு, உனக்கு என்னன்னு தெரியலடி, வயிறு எவ்வளவு பெருசா இருக்கு. இப்ப என்ன ஆறு மாசம் தானே? அனன்யாவுக்கும் ஆறு மாசம் தானே? முந்தா நேத்து கூட அனன்யாவை பார்த்தேன். ஆனா அவளுக்கு பெருசா வயிறு தெரியல. ஆனா என் பூனை குட்டிக்கு எவ்வளவு பெருசா இருக்கு. நீ எப்படிடி இவ்வளவு பெரிய வயிறு வச்சுட்டு நடக்க முடியும்? நீ நடக்கிறது எனக்கு கஷ்டமா இருக்குடி. அந்த டாக்டருங்க அப்படிதான் சொல்லுவாங்க. அதுக்காக என் பூனை குட்டியை நடக்க வைக்க முடியுமா? அதனாலதான் நீ கொஞ்ச தூரம் நடந்தா போதும், மறுபடியும் மாமா கூடவே வந்துடணும், சரியா?
ஐயோ மேம், இது ஒன்றும் ஆறாம் மாசம் இல்லை, நீ இது ஏழாவது மாசம். இன்னும் ரெண்டு மூணு நாள்ல ஏழாவது மாசம் வரப்போகுது. நீ என்ன இன்னும் ஆறு மாசத்துலயே இருக்க?
ஏழாம் மாசம் வரப்போகுதுல, அதான் வயிறு கொஞ்சம் பெருசா தெரியுது. அனன்யா லீனா இருக்கால, அதனால கூட அவளுக்கு வயிறு தெரியாம கூட இருக்கலாம்.
அடடா மேடம் என்ன அப்படி பம்பளி மாசத்துக்கும் கொழு கொழுன்னு குண்டா இருக்கிறதா நினைப்போம். இங்கே என்னடி, இங்கேயும் அதேதான், நீயும் ஒல்லியா தான் இருக்க. உன்னை சாப்பிட வைக்கிறதுக்குள்ள அப்பப்பா நான் பண்ற பார் பாடு. சோப்பா சொல்லி மாலலடி. என் பொண்ணு வெளியில வந்தா கூட அவளே கேட்பா, ஐயோ அப்பா நீங்க ஏன்ப்பா இவ்வளவு கஷ்டப்படுறீங்க, இந்த அம்மா சாப்பிட மாட்டாங்கப்பா, வாங்க நம்ம போய் சாப்பிடலான்னு அவளே என்னை திட்டுவாடி.
ஐயோ மாம், உன் பொண்ணு சொன்னான்னு என்னை சாப்பிட வைக்காமலாம் போகக்கூடாது. என்னையும் நீ தான் சாப்பிட வைக்கணும், சரியா?
என் பொண்ணு குட்டிக்கு இல்லாதடி. என் பொண்ணு குட்டியை தான் முதல்ல பார்ப்பேன். ஆரம்பத்துன்னு சொல்லிட்டு இருக்காலும் முதல்ல என் பொண்ணு குட்டி, அப்புறமா தான் என் குட்டி பொண்ணு குட்டி. சரியாடி?
அதுதான் என் மாம்ஸ்ன்னு சொல்றது, என் சொல்ல மாம்ஸ் நீனு. இங்க பாரியா மாம்ஸ், அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தா நீ எனக்கு புருஷனா வந்துரு, வேற யாரும் வரக்கூடாது, நீ தான் வரணும், சரியா?
ஓய் பொண்ணு குட்டி, இப்ப இல்ல, நீ எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் தாண்டி உன் புருஷன், நீ தான் என் பொண்டாட்டிடி. உன்னெல்லாம் விட்டுட்டு எந்த ஜென்மத்திலையும் நான் இருக்க மாட்டேன். எப்பவுமே எனக்கு என் பொண்ணு குட்டி தான் பொண்டாட்டியே எப்பவுமே. சரியாடி? நீ எங்க இருந்தாலும் சரி, எங்க பிறந்து எங்க வளர்ந்துருந்தாலும் சரி, தேடி கண்டுபிடிச்சி தோழி கட்டி கூட்டிட்டு வந்துட வேண்டி. இதோ இந்த ஜென்மத்தை கூட்டிட்டு வரல அந்த மாதிரி தான்.
ஐயோ மாம்ஸ், இங்க பாரு, பாப்பா நகரா நகரா நினைக்கிறேன். இங்க பாரு, அசைற மாதிரி இருக்குல்ல?
ஆமாடி பொண்ணு குட்டி, பாரு நம்ம பொண்ணு அசையான்னு நினைக்கிறேன். இல்ல அவளுக்குள்ள இறுக்கமா இருக்குன்னு நினைக்கிறேன்டி. அதான் இப்படி அப்படி போறா போல இருக்கு.
ம் ஆமாய்யா மாம்ஸ், இப்படிதான் டெய்லியும் நைட்ல இப்படிதான் பண்ணிட்டு இருக்காளே. உன்ன மாதிரி உன் பொண்ணும் ரொம்ப சுட்டித்தனமா இருக்காளே, ரொம்ப சேட்டை பிடிச்சவளா இருப்பான்னு நினைக்கிறேன்.
ஓய் என்னடி பொண்ணு குட்டி, என் பொண்ணு போய் சேட்டை பிடிச்சவன்னு சொல்ற? என் பொண்ணு உன்ன மாதிரி சமத்து குட்டி, சேட்டை கொஞ்சம் இருக்கும் தான். ஏன்னா உன்கிட்டயும் சேட்டை இருக்குல்ல, நீயும் சேட்டை பிடிச்சவ தாண்டி. நானும் கொஞ்சம் சேட்டை பிடிச்சவன் தான். அதுக்காக சரி விடு, நம்ம பொண்ணுக்கிட்டே அந்த சேட்டை இருக்கணும்ல, அதான் நம்ம பொண்ணு.
ம் யோ மாம்ஸ், இதை தானே நானும் சொன்னேன். மூஞ்சி பாரு, போயா.
என் பொண்ணு குட்டி கோவப்பட்டா கூட அவ்வளோ அழகா இருக்காடி. உம் உன்னை நாள் முழுக்க வச்சு கொஞ்சிக்கிட்டே இருக்கணும்டி.
ம் ஆமாய்யா மாம்ஸ், நினப்பு தான் பொழப்ப கெடுக்கும். கொஞ்சம் நாள் முழுக்க வச்சுக்கிட்டு நம்ம பொண்ணு வந்ததும் அவளை சமாளிக்கிறதே நம்ம ரெண்டு பேருக்கு பெரிய வேலையா இருக்கும். இங்க பாரு, பொண்ணு வந்ததும் இந்த கொஞ்சம்லாம் இருக்கக்கூடாது, கம்மி பண்ணிக்கணும், சரியா?
ஓய் என்ன அடடா, இங்க பாரு, இப்பதான் ஒன்னே ஒண்ணு, இன்னும் எத்தனை இருக்கு தெரியுமா? அட்லீஸ்ட் ஒரு அஞ்சாறாவது வேணும்டி. இங்க பாரு, நம்ம பொண்ணு பிறந்ததும் அவளை கொண்டு போய் நம்ம அம்மா கிட்ட கொடுத்துருவோம். கொடுத்துட்டு அடுத்ததுக்கு வேலை பார்க்கணும்ல நம்ம. அதனால இந்த கொஞ்சம்லாம் நிறைய நாளைக்கு வேணும்டி.
ஓ அஞ்சாறு, உனக்கு அந்த நினைப்பெல்லாம் வேற இருக்கா? ஐயோ இந்த நினைப்போடலாம் என் பக்கத்துல வந்துடாத சொல்லிட்டேன். என்னால ஒண்ணுத்துக்கே முடியல என் மாம்ஸ். பாரு இந்த வயிறுக்கு என்னால குனிய முடியல, நிமிர முடியல. நீ தான் என்ன நாள் முழுக்க வச்சு பார்த்துட்டு இருக்க. எனக்கு என்னென்ன வேணும்னு ஆஃபீஸ் கூட போகாம என் பக்கத்துல இருந்து பாத்துக்கிற. இன்னும் அஞ்சாறுனா நீ வீட்டோடவே இருக்கணும் பாத்துக்க. அதனால அஞ்சாறுலாம் வேணாம் என் மாம்ஸ், ஒண்ணு போதும் இப்போதைக்கு. இவ ஒருத்தி மட்டும் போதுமே.
அடி பொண்ணுக்குட்டி, ஒன்று பிறந்ததும் என் பூனைக்குட்டியே கூப்பிடுவான். ஐயோ மாம்ஸ், அடுத்த ப்ராசஸ் பண்ணாமலே இருக்கோமே, சீக்கிரம் பண்ணிடுவோம் அப்படின்னு என் பூனைக்குட்டியே கூப்பிடுவான். அப்புறம் என்ன மாமாக்கு வேலை, ப்ராசஸ்க்கு தயாராக வேண்டியதுதான்.
சி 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 போயா, நீ ரொம்ப கெட்ட பையன் என் மாம்ஸ்.
ம் ஆமாண்டி, ரொம்ப இல்லை, ரொம்ப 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 கெட்ட பையன்டி.
ஆமா ஆமா, இவன் கெட்ட பையன் தான். சரி சரி, இந்த கெட்ட பையன் நீ பார்க்க வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கு. அந்த வேலையெல்லாம் பார்க்காம அமைதியா இருக்க. அமைதியா இருந்தா எப்படி?
ஐயோ என்னடி பூனைக்குட்டி, என்ன இந்த கெட்ட பையனுக்கு வேலை வச்சிருக்கான்? ஓ லைட்டா இப்பவே ஆஃப் பண்ணிடுவா.
டேய் கெட்ட பையன், நீ எப்ப பாரு அதே நினப்புல மூஞ்சி பாரு, உன்னை கண்ணு நோண்டிடும் பாத்துக்கா. அதெல்லாம் இல்லை. சரி, எப்போ கௌசியோட மேரேஜ் பத்தி அத்தை கிட்ட பேச போற? நீ உங்க அத்தை கிட்ட பேசணும்ல, போய் பேசியா? அந்த சித்தி கிழவி ஒத்துக்கவே மாட்டேங்குது. இத எப்படிதான் ஒத்துக்க வைக்கிறது? இங்க பாரு, அத்தை பேசிட்டாங்க, மாமாவும் பேசியாச்சு, ஏன் நான் கூட பேசிட்டேன், எல்லாரும் பேசியாச்சு. ஆனா அந்த சித்தி கிழவி ம் ஒத்துக்கவே மாட்டேன்னு ஒத்த காலில் நிக்குது. இங்க பாரியா மாம்ஸ், அந்த சித்தி கிழவி பயப்படுற ஒரே ஆள் நீ மட்டும்தான். நீ போய் பேசு, சீக்கிரம் பேசு. இன்னும் கௌசி எத்தனை நாளைக்கு கிருஷ்ணன் நினைச்சுக்கிட்டே இருப்பா? அவளுக்கும் கல்யாணம் ஆகணும்ல, அவளும் அவர் கூட கொஞ்சம் சந்தோஷமா இருக்கணும்ல. இப்படியே அவ தனியா இருந்தா எப்படி?
ம் கரெக்டு தாண்டி பூனைக்குட்டி. நான் என்ன நினைச்சேன்னா, வெற்றி சுஜி ஆகாஷ் ஜனனி இவங்க மேரேஜ் இன்னும் ரெண்டு நாள்ல இருக்குல்ல, அந்த மேரேஜ் முடிஞ்சதும் அப்புறமா அத்தைக்கிட்ட பேசலாம்னு நினைச்சேன். அப்போ இப்பவே பேசிடலாமா? பேசிட்டா கல்யாணத்துக்கு நாள் குறிக்கலாம்ல.
ம் ஆமா என் மாம்ஸ், இப்போ அந்த கல்யாணத்துக்கு கௌசி வரும்போது அவளுக்கு ஃபீலிங்கா இருக்கும்ல, நமக்கு எப்ப கல்யாணம்னு அவளும் மனசு வருத்தப்படுவாள்ல.
ம் இதாண்டி என் பூனைக்குட்டின்னு சொல்றது. எல்லார பத்தியும் யோசிப்பான், ஆனா இந்த மாமாவை பத்தி மட்டும் யோசிக்க மாட்டா. லைட் ஆஃப் பண்றேன்னு சொன்னா வேணாம் வேணாம்னு சொல்லுவா.
டேய் கெட்ட பையன், உன்னை போடா. உனக்கு டாக்டர் சொன்னதெல்லாம் ஞாபகத்துல இல்லைன்னு நினைக்கிறேன். மூஞ்சி பாரு, போடா.
ம், சும்மா சொல்லிட்டு என் பூனைக்குட்டி, என் பூனைக்குட்டியை நான் எப்படி பத்திரமா பார்த்துப்பேன்னு என் பூனைக்குட்டிக்கு தெரியும். டாக்டர் வேற உன்னை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்க சொல்லியிருக்காங்க. நீ ரொம்ப வீக்கா இருக்கியாமா கேட்டெல்லாம். ஏண்டி நல்லா சாப்பிட்டு நல்லா ஜூஸ் ஃப்ரூட்ஸ்னு சாப்பிட்றதுக்கு என்னடி உனக்கு? இதெல்லாம் சாப்பிட்டா தானடி நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்க முடியும். ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கு, வாட்டர் கம்மியாக இருக்கு. ஏண்டி இப்படி எல்லாமே கம்மி கம்மியாக இருந்தா எப்படிடி? இதெல்லாம் கம்மியாக இருந்தா வீக்கா இருக்கியாண்டி. இங்க பாரு, நம்ம சொல்றல எல்லாமே சாப்பிடுடி சொல்லு குட்டி.
ம் அது சரி, எனக்கு தான் பசிக்கலையே. பசிச்சாதானே சாப்பிட முடியும். உன் பொண்ணுக்கும் பசிக்கலன்னு நினைக்கிறேன். அவ பசிச்சதுன்னா சாப்பாடு வேணும்னு கேட்கணும்ல, கேட்கவே மாட்டேங்கிறா. அப்ப எனக்கும் பசிக்க மாட்டேங்குது, நான் என்ன பண்றது?
அடி, இந்த மாதிரிலாம் சொல்லி என்கிட்ட இருந்து தப்பிக்க பார்க்காத சொல்லிட்டேன். டாக்டர் சொன்னது நல்லா மைண்ட்ல வச்சுக்கோ. இங்க பாரு, நார்மல் டெலிவரி ஆகணும்னா நீ நல்லா ஸ்ட்ரென்த் ஆனது நார்மல் டெலிவரி ஆகும், புரியுதாம்மா? இங்க பாருடி செல்லக்குட்டி, நிறைய வலி தாங்கணும்ல, அதுக்காக என் பொண்ணுக்குட்டி நல்லா சாப்பிடணும், நல்லா டயத்துக்கு டேப்லெட்ஸ் எடுத்துக்கணும். ம், நல்லா மாமா கூடவே இருக்கல, ப்ளீஸ் எனக்காக செய்தி தங்க குட்டி.
இல்லையா மாம்ஸ், அப்பப்போ ரொம்ப டயர்ட் ஆகுது, பசிக்கவும் மாட்டேங்குது. போதா குறைக்கு என்னால் ரொம்ப தூரம் நடக்க முடிய மாட்டேங்குது மாம்ஸ்.
ஆமாண்டி, அப்புறம் பாப்பா இருக்க வீட்டுக்கு நீ என்ன வெயிட் இருக்குன்னு தெரியுமா? அந்த வெயிட் நீ இல்லையாமா, அதை விட கம்மியா இருக்கியா. அதனால டாக்டர் என்ன பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. பாரு, நீ சாப்பிடாததுக்கு நான் திட்டு வாங்கிட்டு இருக்கேன்டி.
ம் வாங்கு.
அடி, பாப்பாவை தாங்கணும்னா நீ நல்ல வெயிட்டா இருக்கணும், புரியுதா? அதுக்கு நல்லா சாப்பிடணும். நல்லா சாப்பிட்டாதான் பிளட் சர்க்குலேட் ஆகும், அப்புறம் வாட்டர் லெவல் இன்க்ரீஸ் ஆகும், அப்புறம் என் பொண்ணு குட்டி நல்லா ஸ்ட்ரென்த்தா இருப்பான். அப்பதான் அவ ஒரு குட்டி பொண்ணு குட்டியை சூப்பரா ஸ்ட்ராங்கா பெற்று போடுவா.
சரி சரி சரி, எனக்கு அட்வைஸ் கொடுத்தது போதும். சரி வா, நம்ம கீழே போயிட்டு சித்தி கிழவி கிட்ட பேசுவோமா?
ஆமாடி பொண்ணு குட்டி, கண்டிப்பா பேசுவோம். சரிம்மா, பார்த்து எந்திரி, என்ன பிடிச்சிக்கோ. மாமா பிடிச்சிட்டு எந்திரி.
ம் சரியா மேம், கை பிடிச்சிக்க.
பாத்துடி பொண்ணு குட்டி, பொறுமையா எந்திரி.
ம் பொறுமையாக தான் எந்திரிக்கிறேன், கையை பிடிச்சிக்க.
சரிம்மா, பார்த்து. ம், கீழே இறங்கலாம் பொண்ணு குட்டி, பொறுமையா இறங்கணும். மாமா கையை பிடிச்சிக்கிட்டு தான் இறங்கணும். மாமா விட்டுட்டு முன்னாடி நடக்கணும்னு நினைக்க கூடாது, சரியா?
சரி சரியா மேம், நான் பொறுமையாக தான் நடப்பேன், போதுமா? அப்பப்பப்பப்பா போ, மூஞ்சி பாரு, நீ சரியான அராத்தியா, என்ன ரொம்ப பாத்துக்கிறேன்னு என்ன ரொம்ப டார்ச்சர் பண்றியா?
ம், நான் அரை இருந்துட்டு போறேன். என் பூனை குட்டியை நோந்தாண்டி பாத்துக்கணும். ம், சரி சரி, வா கீழே போ.